அயலி சீரியலில் அயலியும் சிவாவும் வெளியிலேருந்து அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. தெய்வநாயகி, கபிலன் இவங்க எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி இன்னைக்கு எப்படியாவது சிவாவையும் அயலியும் வெளியில் விரட்டணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் நில்லுங்க, நீங்கள் பாட்டுக்கு வரீங்க, நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களை இதுக்கப்புறமா இந்த வீட்டில் வச்சிருக்கிறது ஒன்று, எங்களுக்கு நாங்களே சூனியம் வச்சுக்கிறது ஒன்று. இவ்வளவு நடந்ததுக்கப்புறம் திரும்பவும் எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறீங்க, மரியாதையா வெளியில போங்கன்னு சொல்றாங்க செல்வநாயகி. சிவா அயலி ரெண்டு பேருமே நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாதுன்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட செல்வநாயகி, பாத்தி இந்திராணி இவங்களை ஆரம்பத்திலேயே உள்ள விட வேண்டாம்னு சொன்னா இப்போ பாரு நம்மகிட்டயே எவ்வளவு திமிரா பேசுறாங்கன்னு தெய்வநாயகி சொல்லும்போது, ஆமா நாங்க இங்க ப்ரூவ் பண்ணாம இங்கிருந்து நகர மாட்டோம்னு சொல்லிடுறாங்க சிவா. சிவா கொஞ்ச நாளிலேயே ப்ரூவ் பண்றதா நீ சொல்லிட்டு இருந்த, ஆனா இது வரைக்கும் இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்படி ஒரு வேளை எங்களால் ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா நாங்களே வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம்னு நீங்க ரெண்டு பேரும் தானே என்கிட்ட சொன்னீங்க. இது வரைக்கும் நீங்க எந்த ஆக்ஷனும் எடுத்ததில்லை, அதனால தான் நானும் கேட்குறேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படிங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்ட சிவா, ஆமா ஏன் இப்படி பண்ணீங்கன்னு தெய்வநாயகியை கேட்கும்போது அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது நானா, நான் என்ன பண்ணனேன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, நீங்க கொடுத்த பத்திரத்தை தானே நானும் கையெழுத்து வாங்க போனேன். என்னோட பாசத்தை நீங்க பயன்படுத்திட்டீங்க, அதை நம்பி நான் கையெழுத்து வாங்க போனேன். இதோ அந்த கையெழுத்து பத்திரம் அப்படின்னு சொல்லி அயலி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பாருடா கபிலா, நீ எங்களை மாட்டி விடுறதுக்காகத்தான் நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்க, நல்லா பாரு அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை காட்டுறாங்க. அந்த பத்திரத்துல கபிலனோட பேர்ல தான் அந்த பத்திரம் பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம கபிலனோட ஃபோன் நம்பர் கொடுத்து தான் அந்த பத்திரத்தை வாங்கியிருக்காங்க. இதையும் நீங்க நம்பல அப்படின்னா பத்திர ஆபீஸ்ல சிசிடிவி ஃபுட்டேஜையும் நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம், அங்க கபிலன் தான் போய் இந்த பத்திரத்தை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறாங்க அயலி. இவ்வளோ பிரார்த்தனை பண்ணிட்டு கடைசியில சிவா வேலையும் அயலி வேலையுமா இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு கடைசியில சிவா மேலேயும் அயலி மேலேயும் இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டிருக்கானேன்னு இந்திராணிக்கு வந்த கோபத்துக்கு கபிலனை ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இதை பார் கபிலா, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கல, அதனால தான் இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை பண்ணி எங்களை வெளியில விரட்டலான்னு நினைக்கிறேன். மறுபடியும் கபிலன் ஒத்துக்க மறுக்கிறாங்க. மறுபடியும் கேட்குறாங்க இந்திராணி, ஏன்டா டேய் உனக்கு இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்க்கறதுக்கு உன் மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தலையா? நீ இந்திராணியோட தம்பிடா, இப்படியெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? உங்க மேல எல்லாம் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன், ஏன் இதெல்லாம் கெடுத்துக்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தானே இங்க தங்க வச்சிருக்கேன். ஏமாத்தணும்னு நினைச்சாலும் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாலும் நீ செய்யறதெல்லாம் அவங்கள இல்லை, என்ன அவமானப்படுத்துற மாதிரியும் அசிங்கப்படுத்துற மாதிரியும் தான் இருக்குதுங்கிறாங்க இந்திராணி. இந்திராணி போது நிறுத்து, நாங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதுக்கு காரணமே நீ தான், நான் இப்படியெல்லாம் பேசுறேன்னு நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதுன்னு செல்வநாயகி சொல்லுனதும் கேட்டதும் அப்படியே இந்திராணிக்கு தூக்கி வரப்படுது. என்ன சித்தி பேசுறீங்க, நான் என்ன பண்ணேன்னா நான் எதுக்கு காரணமானேங்கிறாங்க. ஆமா இந்திரா, இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் எடுத்துக்கிற உரிமை எல்லாத்துக்கும் இருக்குதுல்ல, ஆனால் ஏதாவது எங்கள் விருப்பப்படி நடந்திருக்கா சொல்லு பார்க்கலாம். கபிலன் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிறான்னா அதுக்கு காரணமும் நீ தான். இந்த வீட்டோட முதல் வாரிசு கபிலன் தான். கபிலன் தான் உன்னோட தம்பி. ஆனால் நீ எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அவனையும் தம்பி ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறியே, இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? எப்பவுமே நீ ஏன் முடிவு எடுத்துட்டு இருக்க, எங்கள் முடிவு எதையுமே நீ கேட்கறது இல்லை. இதே மாதிரி இப்படிதான் இருப்போம் அப்படின்னு நீ நினைச்சின்னா நீ பாட்டுக்கு சொல்லிடு, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் போய்கிட்டே இருக்கோங்கிறாங்க செல்வநாயகி. இதை கேட்ட உதய பெருமாளுக்கு கோவம் வருது. செல்வநாயகி போது நிறுத்து, கபிலன் பண்ணின காரியத்துக்கு நீ இப்படி இந்திராணி கிட்ட பேசிட்டு இருக்கிறது பெரிய தப்பா இருக்கு. சிவா அயலி ரெண்டு பேர்த்தையும் இந்திராணி இங்க தங்க வச்சிருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கலையே, எனக்கு கூட தான் பிடிக்கல. ஆனா மற்ற வகையில இந்திராணி நம்மளுக்கு என்ன குறை வச்சிருக்கா? அவளோட பொறுப்புகள்ல ஒரு நாள் உங்களால எடுக்க முடியுமா? சொல்ல போனா இந்திராணி அவ வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறா.
அறிவு கெட்டத்தனமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இதுக்கு காரணமா இந்திராணி வேற நீ சொல்லிட்டு இருக்கிறியா? இன்னொரு தடவை இந்திராணியை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் இந்த வீட்டுல என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு உதய பெருமாள் சொல்லவும், ஆமாமா நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான் அக்கா, எவனோ ஒருத்தனுக்காக என்ன நீ கை நீட்டி அடிச்சிட்டேலக்கா, ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் இந்த விஷயத்தை அவன் உண்மையாவே செஞ்சு காட்டுவான், அப்ப இவனை பத்தி உங்களுக்கு தெரியும், அது வரைக்கும் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு கபிலன் கோவமா அங்கிருந்து போறாங்க. இந்திராணிக்கு ரொம்பவே மனசு சங்கடமா போச்சு. அப்ப சிவா அயலி ரெண்டு பேரும் வந்து சாரி கேட்குறாங்க. இந்த அளவுக்கு விஷயம் பெருசா போகும்னு நாங்க நினைக்கவே இல்லக்கா, ஆனா இதை பெருசா பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டா நாங்களும் அமைதியா இருந்தோம். எங்களை குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டதுனால தான் நாங்க இதை ப்ரூவ் பண்ண வேண்டியதா போச்சுங்கிறாங்க.
பரவாயில்ல
பரவாயில்ல அயலி, நான் தானே ப்ரூவ் பண்ண சொன்னேன், இப்படி ப்ரூவ் பண்ணினதுனால தான் அவங்கள பத்தின உண்மை தெரிஞ்சது. என்னதான் இருந்தாலும் கபிலன் பண்ணினது தப்பு தானே, ஏன் இந்த வீட்டில் இருக்கிறவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கொஞ்ச நாளாவே இந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வருது, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானோன்னு எனக்கு தோணுது. என் தம்பி தப்பு பண்ணும் போதெல்லாம் நான் அடிச்சு திருத்திருக்கேன், ஆனா இன்னைக்கு அவன் பேசுனது அவனை அடிச்சது இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது என் மனசு ஏனோ வலிக்குது. அயலி நினைக்கிறாங்க, சின்ன விஷயத்துக்கே அண்ணி இவ்வளவு தூரம் மனசங்கடப்படுறாங்களே, இன்னும் கபிலனை பத்தின உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சா இன்னும் என்னெல்லாம் நினைக்க போறாங்களோ பாவங்கிறாங்க. அண்ணி உங்களோட மன கஷ்டத்துக்கு காரணம் நாங்க தான், நாங்க மட்டும் இங்க வராம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. எங்களுக்காக நீங்க இந்த குடும்பத்துல எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு எங்களுக்கும் புரியுது. ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கபிலனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் அவங்க அம்மா எப்படி நடந்துக்கிட்டாங்க, அன்னைக்கு கபிலனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனதும் எல்லாருமே குடும்பமே துடிச்சு போயிட்டீங்களே. இவரோட வாழ்க்கையில யாருமே அப்படி பாசம் கட்டுவார் இல்லை, நல்லதை சொல்றதுக்கும் கெட்டதை புரிய வைக்கிறதுக்கும் யாரும் இல்லாதனால தான் இவருக்கு அவ்வளோ ஏக்கமா இருக்கு. இவர் ஏங்குறதே பாசத்துக்கும் அரவணைப்புக்கும் தான். ஆனா இப்ப கூட இவரோட இமோஷனலை பயன்படுத்தி தான் எப்படி மாட்டி விட பார்த்துருக்குறாங்க. இவ்வளவு நாளா ஏக்கத்துக்கு அப்புறமா இப்பதான் ஒரு அக்கா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, தங்கச்சி தம்பி இத்தனை பேர் இருக்காங்கன்னு கண்ணார பார்த்ததுக்கு அப்புறம் இவரோட மனசு எவ்வளவு ஏக்கமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. சத்தியமா சொல்றேன், சொத்துக்காக நாங்க ஆசைப்பட்டு வரல, அக்காவோட பாசம் அப்பாவோட அரவணைப்பு வேணுங்கிறதுக்காகத்தான் இவர் இங்க வந்து நிக்கிறாரு. மற்றபடி எங்கனால இந்த குடும்பத்துல பிரச்சனை பண்ணணும்னு நாங்க நினைச்சதில்ல. சரி எங்களை விட்டுருங்க, நீங்க கபிலன்கிட்ட போய் பேசி சமாதானம் பண்ணுங்க.
செல்வன்
நாய்க்கு விட்டபாடு இல்லை, நாய்க்கு இறக்கம் பார்த்து நிறைய கடிக்க வந்த கதையா எவனோ ஒருத்தனுக்காக நம்ம பிள்ளைய அடிச்சிருக்காளே இந்திராணி.
ஆமா
எனக்கு ஒரு விஷயமே புரிய மாட்டேங்குது, இந்த சிவாவும் அயலியும் என்ன செஞ்சாலும் இந்திராணி என்ன எதுவுமே திருப்பி கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுவே நானோ இல்லை என் புருஷனோ ஏதாவது செஞ்சா உடனே கை நீட்ட வேண்டியது, இல்லைன்னா யார் முன்னாடியாவது அசிங்கப்படுத்த வேண்டியது. ஆமா எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, உண்மையான வாரிசு இந்த சிவாவா இல்லை என் புருஷன் கபிலனான்னு கேட்குறாங்க ரித்திகா. இந்த வீட்டுக்கு மருமக நானா இல்லை அயலியா அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது இங்க பாரு, இருந்தாலும் இந்த ஆட்டமெல்லாம் ஆடக்கூடாது, இருந்தாலும் இந்திராணி இந்த திமிர்லையெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி கபிலன் என்ன தப்பு பண்ணிட்டான்? அந்த சிவா இங்க இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கலன்னு நாம எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா இந்திரா கேட்குற மாதிரி தெரியல. அதனால தானே எதையாவது பண்ணி வீட்டை விட்டு துரத்தணும்னு நாம நினைச்சோம். அதெல்லாம் ஒரு தப்பா என்ன செல்வநாயகி கேட்கவும் தப்பாவே இருக்கட்டும், அதுக்காக ஒருத்தரை கூட பிறந்த தம்பியை கை நீட்டி அடிப்பாங்களாங்கிறாங்க ரித்திகா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என் புருஷன், என் கண்ணு முன்னாடியே எப்படி இவர் அடிக்கலாம் அப்படின்னு ரித்திகா கேட்டுட்டு இருக்கும்போது உதய பெருமாள், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? கபிலா என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது, சிவா இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கும் தான் பிடிக்கல, அதுக்காக அவங்க பேர்ல ஒரு பழியை தூக்கி போட்டு பொய்யை சொல்லி அவங்கள துரத்துறது நியாயமா?
அதுக்காக
என்னங்க நீங்க ஆ ஓனா அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்னு செல்வநாயகி கேட்குறாங்க.
ஆமா, நீங்க பண்ணின தப்புக்கு நான் தான் தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா இருக்கு. செல்வநாயகி, நீங்க செஞ்சது தப்புன்னே உனக்கு தோணலையா? நீ திருப்பி திருப்பி உன் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியே பேசுறியாங்கிறாங்க உதய பெருமாள். நாங்க செஞ்சது தப்பு தான், ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த சிவாவுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு எங்களுக்கு வழி தெரியலைங்க, அதனால தான் நாங்க இப்படியெல்லாம் பண்ணணுங்கிறாங்க செல்வநாயகி. அங்க இந்திராணி வர்றாங்க. இந்திராணியை பார்த்ததும் எல்லாரும் பேச்சு மூச்சு இல்லாம அமைதியா நிக்கிறாங்க. சித்தப்பா, நான் கபிலன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்ட உதய பெருமாள் அப்படியா சரி பேசு அப்படின்னு சொல்லி ரித்திகாவையும் தெய்வநாயகியும் வெளியில கூட்டிட்டு போறாங்க. கபிலா, நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். மத்தவங்க தப்பு பண்ணனா வாய்ப்பேச்சோட நிறுத்திக்கிறா, ஆனா நான் தப்பு பண்ணனா கை நீட்டுறாளேன்னு என்னை தப்பா நினைச்சிட்டியா? இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ரித்திகாவும் செல்வநாயகியும் அங்க போய் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பாருடா கபிலா, ஒரு பிள்ளையை அடிக்கிறதுக்கு உரிமை அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு. மற்ற குழந்தைங்க தப்பு பண்ணாங்கன்னா கண்டிக்க மட்டும்தான்ப்பா முடியும். உரிமையில தான் நான் அடிச்சேனே தவிர உன் மேல வெறுப்போ கோவமோ எனக்கு எதுவுமே கிடையாதுடா. எனக்கு நீயும் ஒன்று தான், என்னோட பாவையும் ஒன்று தான். ஆனால் நீ இப்படி தப்பு பண்ணிட்டியேன்னு ஆதங்கத்தில் தான்டா நான் உன்னை அடிச்சிட்டேன். அடிச்சது நானாவே இருந்தாலும் அதிகமாக வருத்தப்பட்டதும் நான் தாண்டா. கண்டிக்கும் போதும் தண்டிக்கும் போதும் அதிகமாக வேதனைப்படுறதும் நான் தாண்டா கபிலா. நீ இந்த வீட்டோட வாரிசு, செங்கோட்டு வேலனோட பேரண்டா. உங்ககிட்ட நேர்மை சத்தியம் இதெல்லாம் தான் இருக்கணுமே தவிர பொய் சொல்லி ஏமாத்துறதெல்லாம் இருக்கவே கூடாதுடா உனக்கு. அப்படிதானே நான் உன்னை நியாயமா வளர்த்தேன். ஆனா நீ இப்படியெல்லாம் தப்பு பண்ணும்போது உன்னை சரியா வளர்த்தலைங்கிற மனசாட்சி எனக்கு உறுத்தமல்ல. உனக்கு அக்காவா அக்கறைப்படுற ஒருத்தியா தாண்டா நான் உன்னை அடிச்சு கண்டிச்சேன். அது உனக்கு தப்பா தெரிஞ்சா என்னை மன்னிச்சிடுடாங்கிறாங்க அயலி. ஐயோ அக்கா, நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குற? இங்க பாரு, உனக்கு அடிக்கிறதுக்கு உரிமை மட்டும் இல்லை, என்னை கண்ட துண்டமா வெட்டி போடுறதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்குக்கா. அக்கா, நீ என்னை அடிச்சதுக்கெல்லாம் நான் வருத்தப்படவே இல்லை. ஆனா அந்த சிவா இருக்கானே, அவனை கண்டா எனக்கு பிடிக்கலக்கா. அவன் முன்னாடி நீ என்னை அடிச்சதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியலக்காங்கிறாங்க. இல்லடா, நீ தப்பு பண்ணனதை அந்த நேரத்தில் கண்டிக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருந்தா அதனால தான் நான் உன்னை அடிச்சிட்டேன். பாருடா கபிலா, நீ மட்டும் அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்றாங்கன்னு அந்த தப்பை கண்டுபிடிச்சு காட்டு. அதுக்கப்புறம் இந்திராணியோட ஒரிஜினல் முகம் என்னங்கிறத நான் அவங்களுக்கு காட்டுறேன். அப்படி ஒரு நியாயமா போறதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா இது நம்ம குடும்பத்துக்கு தாண்டா கேவலங்கிறாங்க இந்திராணி. ஆமாக்கா, தப்பு தான் அக்கா, இனிமே நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுக்கான்னு கபிலன் இந்திராணி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சரி, நீ என்னோட செல்ல தம்பிடா, இனிமே இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணாதேன்னு சொல்லிட்டு போறாங்க. ரித்திகா செல்வநாயகிட்ட சொல்றாங்க, என்னத்த இது, நாம ஒன்று நினைச்சா இவங்க ஒன்று நடக்குதேங்கிறாங்க. ஆமாடி, உன் புருஷன் எப்பவுமே இப்படிதான், இந்திராணி போய் பேசிட்டான்னா அக்கா அக்கான்னு இப்படிதான் மாறிடுவான். ஆமாமா, இந்திராணி அண்ணி மட்டும் என்ன உண்மையான பாசத்தோடவா இருக்காங்க, எல்லாம் இப்படி நடிச்சு தான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க ரித்திகா. ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்திடுவா? கபிலன் மேல வச்சிருக்கிற பாசத்தை காட்டித்தானே இப்படி ஏமாத்திட்டு இருக்கா. அந்த பாசத்தை எப்படி ஆயுதமா மாத்த போறேன் பாரு, இன்னும் கொஞ்ச நாள் இல்ல அந்த வேடிக்கையை பாருங்கிறாங்க செல்வநாயகி.